பொங்கருமாயில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தனவே. எங்கும் பருத்திட எங்கள் உரை கௌரி காக்கை துக்க நிவாரணி காமாட்சி. இறப்பது தொல்லை இல்லை இல்லை என்று சொல்லிடுவாய். சுடர்பரூபே சுருதிகள் ஓதி சிவமொழி தந்திடுவாய். பல்பை இருளில் சங்கரி கௌரி காக்கை துக்க நிவாரணி காமாட்சி, துக்க நிவாரணி காமாட்சி. ஓம் சிவாய நம. ஓம் சர்வ மங்கள வாரணியே நம. ஓம் சர்வ துக்க நிவாரணியே நம. ஓம் அகிலாண்ட நாயகியே நம.
ஓம் அகிலாண்ட நாயகியே நம.
ஓம் பிரம்மாண்ட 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 நாயகியே நம.
குங்குமத்தால் அர்ச்சனை. பொன்னும் மெய்ப்பொருள் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
திருவும் புணர்வாய் போற்றி.
முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
மூவுலகம் நிறைந்து இருந்தாய் போற்றி.
உலகம் நிறைந்து இருந்தாய் போற்றி.
வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
இன்பமாய் வளர்ந்தாய் போற்றி.
இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி. பொழிந்தாய் போற்றி.
பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
பேரருட்கடலாம் பொருளே போற்றி.
கடலாம் பொருளே போற்றி.
முடியில் ஆற்றல் உடையாய் போற்றி.
ஆற்றல் உடையாய் போற்றி.
மூவுலகம் தொழ மூத்தோய் போற்றி.
உலகம் தொழ மூத்தோய் போற்றி.
அருமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
உள்ளாய் போற்றி.
இருள் கெடுத்து இன்பருள் என் தாய் போற்றி.
கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி.
மங்கள நாயகி மாமணி போற்றி.
மங்கள நாயகி மாமணி போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
அறம்பலர் நாயகி அம்மே போற்றி.
அமல நாயகி அம்மே போற்றி.
மின்னொளி எம்மையாம் விளக்கே போற்றி.
அம்மையாம் விளக்கே போற்றி.
மின்னொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி. தொண்டர் அகத்தம பூமணி போற்றி. முக்க சுடரின் முதல்வி போற்றி. ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. சூடாமணியே சுடரொளி போற்றி. இருள் ஒளித்து இன்பம் எம்மை ஆள்வோய் போற்றி.
அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய்.
அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. இல்லக விளக்காம் இறைவி போற்றி. சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. இடரை களையும் இயல்பினோய் போற்றி. எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி. சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. மலர்கான் பல்லக விளக்கே போற்றி. நல்லக நமசிவாய விளக்கே போற்றி. ஒப்பிலா ஒளி விளக்கே போற்றி. உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி. இடம்பெறும் ஞானத்தி விளக்கே போற்றி. நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஆதியாய் நடுமாகும் விளக்கே போற்றி. அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. தில்லை பொதுநட விளக்கே போற்றி. கற்பனை கடந்த ஜோதி போற்றி. கருணையே உருவாம் விளக்கே. சிற்பர வியோம விளக்கே போற்றி. பொற்புடன் நடஞ்சை விளக்கே போற்றி. உள்ள திருளை ஒளிப்பாய் போற்றி. கள்ள புலனை கரைப்பாய் போற்றி. உருகுவோர் உளத்து ஒளியே போற்றி. பெரிது அருள் சுரக்கும் பெரும போற்றி.
இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி. அருவே உரி போற்றி. செந்தா மறைத்தாள் தந்தாள் போற்றி. தீப மங்கள ஜோதி போற்றி. மலையே போற்றி.
சுரக்கும் தாயே போற்றி.
அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி.
அருளே உருவாய் அமைந்தாய் போற்றி.
இருநில மக்கள் இறைவி போற்றி.
இருநில மக்கள் இறைவி போற்றி.
குருவன ஞானம் கொடுப்போய் போற்றி.
குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி.
ஆறுதல் எமக்கெங்கு அளிப்பாய் போற்றி.
போற்றி.
ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி.
ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி.
ஓங்கார துள்ளொளி விளக்கே போற்றி.
ஓங்கார துள்ளொளி விளக்கே போற்றி.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
செல்வாய செல்வம் தருவாய் போற்றி.
செல்வாய செல்வம் தருவாய் போற்றி.
பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி.
பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி.
உலகம் ஒப்புர வாழ்வருள் போற்றி.
உலகம் ஒப்புர வாழ்வருள் போற்றி.
உயிர்களின் பசிப்பினி ஒளித்தருள் போற்றி.
உயிர்களின் பசிப்பிணி ஒளித்தருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
நலன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றியன் அன்பொழி விளக்கே போற்றி.
போற்றியன் அன்பொழி விளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே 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 போற்றி.
அனைவரும் சூடம் போட்டோம். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ நமோ ஆராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ நமோ, தேவசுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூய மங்கள வீணா நமோ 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 அருள் தாராய்.
மாரியம்மன் மங்கள விநாயகர் திருக்கோவிலில் மார்கழி மாதம் ஒன்றாம் நாள் தொடங்கி இன்று இருபத்தி மூன்றாம் நாள் திருவிளக்கு பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று விளக்கு பூஜையை ஏற்றி நடத்தி கொண்டிருப்பவர்கள் ரங்கநாதபுரத்தைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் திரு ராஜகணேஷ் கலைச்செல்வி அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லா வல்ல செல்வமும் அளித்து காத்து வருமாறு அம்மனை வேண்டி பிரார்த்திக்கின்றோம். அவர்களை வாழ்த்தி ஒரு வாழ்த்து பாடல் பாடுகிறோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் நீங்கின்ற நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெருஞ்சன்னல் ஊர்களை அகல தூங்குவரை போதில் பெருவண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சீர்த்த மழை பற்றி வாங்க குடம் இருக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரோடு உண்டாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தோரோடு உண்டாவாய், நீங்காத செல்வம் நிறைந்து.
கண்படுப்ப தேங்காத புக்கிலிருந்து சீற்று முறை பற்றி வாங்க குளமிருக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய். நீங்காத செல்வம்.
ரங்கநாதபுரத்தைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் திரு ராஜகணேஷ் கலைச்செல்வி அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்று விளக்கு பூஜைக்கு திரு டிஆர்பி பாலமுருகன் சந்திரா அவர்கள் குடும்பத்தார் சாக்லேட் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். திருமதி பானு அவர்கள் குடும்பத்தார் எண்ணெய் குங்குமம் அளித்துள்ளார்கள். திரு கிருத்திகா ரசிகா அவர்கள் குடும்பத்தார் சூடம்.